கடவுளே, நான் இதுவரை உன்னிடம் எதுவும் கேட்டதில்லை, இனிமேலும் கேட்கப் போவதில்லை. இந்த ஒன்றைத் தவிர.
கேள் மகனே, கேள். என்ன வரம் வேண்டும்?
எனக்கு பொருத்தமான மிகச்சரியான மனைவி அமைய வரம் கொடு.
அப்படியே ஆகட்டும்.
கடவுளே, ஏன் என்னை சோதிக்கிறாய்? நான் கேட்ட வரம் நீ தரவில்லையே.
மகனே, இதென்ன குழப்பம்? சரியான மனைவியைத்தான் நான் உனக்கு வரமாகத் தந்தேன். சரி, நான் கேட்கும் சில கேள்விகள் உன் குழப்பத்தை போக்கும். மகளே, நான் கேட்கும் கேள்விகளுக்கு உன் கணவன் சொல்லும் பதில்களில் இருந்து நீ அவனைப் பற்றி மேலும் புரிந்து கொள்வாய். சிறிது நேரம் இங்கிருந்து கவனி.
சரி கடவுளே.
நீ செய்தது தவறு, உன் மனைவி செய்தது சரி. யார் சரி?
என் மனைவி சரி.
ஏன் கையை தூக்கி பதில் சொல்கிறாய்?
அது பள்ளி பழக்கம். ஆசிரியர் முன்பு எழுந்து நின்று கையை தூக்கி பதில் சொல்வது வழக்கம். அது ஆசிரியர் மீது பயத்தையும் மரியாதையையும் குறிக்கிறது.
சரி, நீ செய்தது சரி, உன் மனைவி செய்தது சரி. யார் சரி?
என் மனைவி சரி. கடவுளே, இது போன்ற கேள்விகளை என்னிடம் தனியாக கேட்கலாமே. என் மனைவியை அனுப்பிவிடவா?
இல்லை இல்லை, அது முறையாகாது. நாம் அடுத்த கேள்விக்கு வருவோம். நீ செய்தது சரி, உன் மனைவி செய்தது தவறு. யார் சரி?
என் மனைவி சரி.
அற்புதமான பதில். அடுத்து, நீ செய்தது தவறு, உன் மனைவி செய்தது தவறு. யார் மீது தவறு?
என் மீதுதான் தவறு.
இப்போது சொல். மிகச்சரியான மனைவியைத்தானே உனக்கு தந்திருக்கிறேன்.
அப்படித்தான் நினைக்கிறேன் கடவுளே.
உனக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லா ஆண்களுக்கும் மிகச்சரியான மனைவிகளைத்தான் நான் கொடுத்து வருகிறேன். அதில் சந்தேகம் வேண்டாம்.
கடவுளே, என் கணவரை பற்றி புரிந்து கொள்ள புதிதாக எதுவும் இல்லை. என்னங்க, கடவுளிடம் பேசிவிட்டு சீக்கிரமாக வாருங்கள். கண்டிப்பாக.